Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். vidaamuyarchi படத்தை பற்றி ஒரு செம்மையான அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ரிலீஸை பற்றி நிகழ்ச்சி அப்டேட் வருமா ஈவினிங்லன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஏன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஹாலிடேவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு அப்டேட் வருமானு எதிர்பார்த்துருந்தோம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ரஜினியோட வேட்டையன் அந்த படத்தோட மனசுலாயோ அந்த சாங்கோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஒரு ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம vidaamuyarchi படத்தை பற்றி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து ஒரு ஹியூஜான ஒரு அப்டேட் வரல அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம vidaamuyarchi படத்தோட ரிலீஸை பொறுத்தளவுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரிலீஸ் ஆகாது, நவம்பர் ஃபோர்டீன்த் அப்படின்னாங்க, டிசம்பர் கிறிஸ்மஸ் தான் ரிலீஸ் அப்படின்னாங்க. ஸோ இப்போ கிடச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர் ஷாட்டாக வந்து vidaamuyarchi Deepavali release ஆகுது, அது எந்த மாற்றமே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு சாங்கை மட்டும் தான் vidaamuyarchi படத்தில் பெண்டிங் இருக்குது, அதை போய் ஸ்பெயினில் எடுக்க போகிறாங்களாமா. ஸோ இந்த சாங்கில் வந்து த்ரிஷா மேம் அண்ட் நம்ம ஏகே, ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்க போகிறாங்க. த்ரிஷா மேம் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி வரைக்கும் டேட் கொடுத்துருக்காங்களாமா. செப்டம்பர் மூணு டு ஏழாம் தேதி வரைக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சாங் எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு சாங் மட்டும் தான் படத்தில் இன்சர்ட் பண்ணுற வேலை இருக்காமா. மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தில் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கிறதுலாம் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி படத்தில் டைலாக் ஒர்க் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்காமா. ஏன்னா படம் ஃபுல்லாகவே ஆக்ஷன் சீக்வன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால படத்தில் அந்த டைலாக்ஸ் அப்படின்றது கம்மியாக இருக்குது. அதனால படத்தில் டப்பிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காது, சீக்கிரமே பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து ஸ்பெயின் கிளம்பி போயிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா மேம் இப்போ தக் லைஃப் படத்தில் ஒரு சாங் இருக்காமா. ஸோ அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் போயிட்டு இருக்குது. அண்ட் லைக்கா ப்ரொடக்ஷனை பொறுத்தளவுக்கு ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது அஃபிஷியலாக எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுலாய சாங் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸு. ஸோ அந்த சாங் முடிச்சதுக்கப்புறம் வர வியாழக்கிழமை அது மிஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே படத்தோட ரிலீஸ் டேட்டை அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா தீபாவளி ரிலீஸ், அதில் எந்த மாற்றமே கிடையாது. அப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நாலு படத்தோட ரிலீஸ் டேட்டை தீபாவளிக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. Amaran, Brothers, Lucky Baskhar and Bloody Beggar இந்த நாலு படத்தையும் பார்த்தீங்கன்னா தீபாவளி ரிலீஸ் பண்ண தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு படமும் தள்ளி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது நம்ம vidaamuyarchi Deepavali release ஆனால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படம் வந்து தீபாவளி ரிலீஸ் ஆகும் போது இந்த தீபாவளி வந்து நம்மளுக்கு தலை தீபாவளி தான். இது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கம்பாசில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.